ஸோ இரவு நேரம் அப்படிங்கிறது உறக்கத்திற்கான ஒரு சமயம். அந்த நேரத்தில் நம்ம உடம்பு குளிர்ச்சி தன்மையில் இருக்கும், குளிர்ச்சியோடு இருக்கும். பகல் பொழுது சூரிய பொழுது, இரவு பொழுது நிலவு. நிலவு வருது இல்லையா? அப்போ நிலவு குளிர்ச்சியானது இல்லையா? அதனால நீங்க இரவு பொழுது உறக்கத்திற்கான கழிவுகளை சுத்திகரிக்கிறதுக்காக, உடலை குளிர்ச்சி கொடுக்கறதுக்காக, அன்றைய பொழுது முழுக்க வேலை செஞ்ச உடலை ரீசார்ஜ் பண்ணி குளிர்ச்சிப்படுத்தி ஒரு அமைதியான ஒரு நிலைக்கு ஆழ் உறக்கத்திற்கு கொண்டு போகும். இப்போ ஒரு மெட்டபாலிசம் நடக்கும், பகல் பொழுது ஒரு மெட்டபாலிசம் நடக்கும். ஸோ இப்போ இந்த நெருப்பு மூலகம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு இடத்துலையுமே இயங்குது. பகல்லையும் இயங்கும், இரவுலையும், ரெண்டுத்துக்குமே அந்த நெருப்பு மூலகம் தேவைப்படும். அது வெவ்வேறு வித பகல்ல வந்து பசிக்கு உதவுற இதே நெருப்பு மூலகம், உடம்புல இருக்கிற எரிபொருளுக்கு உதவுற இதே நெருப்பு மூலகம், இரவு நேரத்துல அதுவே நெருப்பு மூலகம் குளிர்ச்சியா கன்வெர்ட் ஆகி அந்த நேரத்துக்கான அந்த நேரத்துக்கான தேவைகளை பூர்த்தி செய்யும். குளிர்ச்சி கொடுத்து அந்த உடம்புல இருக்கிற வேற மாதிரியான ஒரு ப்ராசஸை நிகழ்த்தும். சரிங்களா? இப்போ இதை தான் வந்து இந்த மிக விஷயங்களை தான் வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம தங்களுடைய எல்லா விதமான, அதாவது சங்க இலக்கியங்கள்ல முக்கியமான உடல் சார்ந்த விஷயங்களையோ இல்லை பிரபஞ்சம் சார்ந்த விஷயங்களை சொல்லும் பொழுது இதெல்லாம் வந்து மறைமுகமா சூசகமா வந்து நமக்கு அறிவுறுத்துறாங்க, பூடகமா நமக்கு சொல்றாங்க. சரிங்களா? சரி, இந்த நெஞ்சுக்கூட்டு பகுதியை பராமரிக்கிற நெருப்பு மூலகம் என்ன செய்யுது அப்படின்னா, ரிப்ஸ், அதாவது இந்த மார்பு கூடுகள் இருக்கு இல்லையா, அந்த எலும்புகள், ரிப் கேஜ் அப்படின்ற அதை கொண்டு இந்த நெஞ்சுக்கூட்டு பகுதியை பராமரிக்குது. இதை தான் நம்மளுடைய மகாபாரதத்துல கர்ணனை கவசம் அப்படின்னு சொன்னாங்க. கவசம் எங்க போட்டிருப்பாங்க? இந்த பகுதி வரைக்கும் தானே போட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த பகுதி தான் ரிப்ஸ் இருக்கிற பகுதி, முக்கியமான உறுப்புகளை பராமரிக்கிற பாதுகாக்கிற ஒரு பகுதி. அப்போ கர்ணன் யாருடைய பிள்ளை? சூரியனோட தீப்பிழம்புல இருந்து வந்தவன் கர்ணன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ தீப்பிழம்புல இருந்து வந்தவன் அப்படின்னா நெருப்பு மூலகம் சார்ந்தவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப நெருப்பு மூலகம் எதை பராமரிக்குது அப்படின்னா இந்த பகுதியை, இந்த நெஞ்சுக்கூட்டு பகுதியை கவசமாயிருந்து பராமரிக்குது நெருப்பு மூலகம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை, பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தை உணர்த்துறது தான் மகாபாரதத்துல கர்ணன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அவருக்கு ஏதோ அதீத சக்தி, அவன் பிறந்த போதே கவசத்தோட கொடுக்குறான், அதில் காரணம் அப்படி இல்லை. இந்த பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தை சொல்றதுக்காக தான் கவசம்னு சொன்னாங்க. கவசம்னா என்னது? டிவிலையும் சினிமால காட்டுற மாதிரி ஒரு ஒரு உடம்புல ஒட்டி இருக்கிற ஒரு சத பகுதி இல்லை. நம்ம நெருப்பு மூலகம் இந்த பகுதியை பராமரிக்கிற ரிப்கேஜ், நெருப்பு மூலகம் சார்ந்த உறுப்புகளை பராமரிக்கிற ரிப்கேஜை தான் கவசம்னு சொன்னாங்க. இது எல்லார்கிட்டையும் இருக்கு. இதை பலமா வச்சுக்கணும்னா, நெருப்பு மூலகத்தை நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கிட்டோம்னா இந்த ரிப்கேஜ் பலமா இருக்கும்.
அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை நமக்கு உணர்த்திருக்காங்க கர்ணன் அப்படிங்கிற கேரக்டர் வழியா. பாத்தீங்களா, புராணங்களும் இதிகாசங்களும் எப்படி வந்து இந்த இயற்கை பஞ்சபூதங்களோட ஒத்து போயிருக்கு. இந்த பஞ்சபூதங்களை அறிவுறுத்துற கேரக்டர்ஸை தான் அவங்க ஒரு உருவமா, மனித உருவம் எப்படி வந்து நம்மளுடைய வழிபாட்டு தெய்வங்களை வந்து பஞ்சபூதங்களுடைய தான் வழிபாட்டு தெய்வங்கள் நம்ம வழிபடுறாங்க இல்லையா, எத்தனையோ தெய்வங்கள் எல்லா சமயத்திலையுமே மூதாதையர்கள் எல்லாருமே வழிபாட்டிற்குரியவர்கள் தான் இல்லையா. அவங்க எல்லாருமே பஞ்சபூதங்களுடைய அம்சங்கள் தான். இப்ப பஞ்சபூதங்களை வழங்கறதுக்காக எப்படி அதாவது வர்ணன் அப்படின்னு ஒரு கேரக்டரை ஒரு மனிதனா உருவாக்குறோம்ல, வர்ணன்னா யார்? மழை, நீர், பஞ்சபூதங்கள்ல ஒருத்தர். அக்னி, அவருக்கு ஒரு உருவம் கொடுக்குறாங்க. அக்னி யார்? நெருப்பு. அவ்வளவுதான். அது பஞ்சபூதங்களுக்கும் சும்மா ஒரு உருவம். எதுக்காகனா ஒரு நமக்காக புரிதலுக்காக, வேற ஒண்ணுமே கிடையாது. மனிதர்கள் அப்படிங்கிறவங்க விலங்குல இருந்து அடுத்தடுத்து உழைப்புனாலையும் முயற்சினாலையும் வந்தவங்க இல்லையா. அதனாலதான் அதை வந்து பாராட்டுறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் அவங்க ஒவ்வொரு பஞ்சபூதங்களுக்கும் மனித உருவம் கொடுத்துருக்காங்க. வேற ஒண்ணுமே கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம முன்னோர்கள் செய்த எல்லாத்துக்கும் பின்னாடியும் விலங்குகளையும் மதிக்கணும். நம்ம எல்லாருமே நம்மளுடைய முன்னோர்கள் விலங்குகள் அப்படிங்கிறத அறிவுறுத்துறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கேரக்டர்ஸ் ராமாயணத்துல வர எல்லா கேரக்டர்ஸ் எல்லாம் விலங்குகளை போற்றுறதுக்காக நம்ம மறக்கக்கூடாது, நம்ம முன்னோர்கள் நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிறத மறக்கக்கூடாதுன்றதுக்காக தான் விலங்குகளை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உயரிய ஸ்தானத்தை கொடுத்துருக்காங்க.